வணக்கம். ஆர்பி உதயகுமாரும் ஓபிஎஸும் நேருக்கு நேர் வந்து கருத்து எதிர்வினையாற்றிட்டு வராங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டத்தில் முக்கியமான தலைவராக இருந்தவர் ஓபிஎஸ் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக மூணு முறை இருந்திருக்கிறார். அப்படி இருந்த ஒரு ஒருத்தர் கூட வந்து ஆர்பி உதயகுமார் என்ற முன்னாள் அமைச்சர் வந்து ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டத்தில் வந்து அதிமுகவில் வந்தால் தனக்கு அரசியல் எதிர்காலம் இருக்காதுன்ற காரணத்துக்காக தொடர்ந்து ஓபிஎஸ் குறித்து பேசிட்டு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவரை நெருங்க விடாம பண்ணிட்டு வர்றாரு. இதெல்லாம் போக வந்து ஓபிஎஸ் குறித்து கண்ணாபின்னான்னு பேசிட்டு வரதுனால ஓ பன்னீர்செல்வம் வந்து நேற்றைக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. ஆர்பி உதயகுமார் வந்து டாக்டர் வெங்கடேஷ் வீட்டில் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னு நான் வெளியில சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது அப்படின்னு. அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் தொடர்ந்து வந்து அடிப்படை தீம் அதிமுக உறுப்பினராக மட்டுமே இருந்த ஆர்பி உதயகுமார் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் அவர் யார் யாரெல்லாம் உதவி செஞ்சு அவர் இங்கே கொண்டு வந்தாங்களோ அவங்க யாருக்குமே அவர் உண்மையா இல்லை அப்படின்றத வந்து ஓபி ஓ ஓ பன்னீர்செல்வம் வந்து சொல்ல முயற்சி செஞ்சிருக்கிறாரு. குறிப்பாக அதிமுகவில் கோல வச்சுக்கிட்டு இருந்த சசிகலா குடும்பத்தார், டிடிவி தினகரனா இருக்கட்டும், டாக்டர் வெங்கடேஷா இருக்கட்டும், இவங்க கிட்டலாம் வந்து இவர் எப்படி இருந்தார் அப்படின்னு மதுரை மாவட்டத்தில் இருக்க அதிமுக நபர்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து இந்த நிலைமையில வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஆயிட்டாரு. இன்னைக்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, அதிமுக எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறாரு. இந்த நிலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஏற்றிவிட்ட ஏனிய மறந்த கதையை வந்து ஆர்பி உதயகுமார் வந்து அவங்க மேல வந்து சேற்றை வாரி இறைக்கிறதும் கண்ணாபின்னான்னு பேசுறதும் இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு. குறிப்பாக வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து கட்சிக்குள்ள வரக்கூடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற முக்கியமானவர்களில் ஆர்பி உதயகுமார் ஒருவர். அதற்கு காரணம் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் வந்து தான் தான் வந்து தென் மாவட்ட அதிமுகவின் ஒற்றை முகமாக இருக்கணும். ஓ பன்னீர்செல்வம் வந்து அவர் வந்து அந்த முகமாக இருப்பார், நமக்கு வந்து என்னைக்குமே பிரச்சனை தான். எனவே வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து கட்சிக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாமே டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இல்லாமல் வந்து தென் மாவட்டத்தில் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ரொம்ப மோசமான ஒரு தோல்வி அடைந்தோம். அந்த மாதிரி ஒரு தோல்வியை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடாதுன்னா மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனே இது குறித்துலாம் பேசுறாரு. ஆனால் ஆர்பி உதயகுமார் வந்து விடாப்பிடியா ஓ பன்னீர்செல்வத்தை வந்து கட்சிக்குள்ள மீண்டும் விடக்கூடாது அப்படின்றதுல வந்து உறுதியாக இருக்கிறார். தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.